வணக்கம் நண்பர்களே. கட்சி தன் கையில் இருக்கணும். மீண்டும் இரட்டை தலைமை தேவை கிடையாது. இரட்டை கையெழுத்து, ரெண்டு பேரும் ஒன்றா வர்றது, அவர் பேச்சை நான் கேட்கணும், என் பேச்சை அவர் கேட்கணும், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. எப்பவுமே அதிமுகவில் ஒற்றை தலைமை தான், அதுவும் என்னுடைய தலைமையில் தான் நடக்கும். நான் சொல்கிறதான் இங்கே எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு திட்டத்தோட எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செயல்படுகிறார். அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிறதுல பெரிய கேள்வி. உள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்கலை அப்படின்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதுனால தான் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷனான ஒரு விஷயமா இன்றைக்கி பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எம்எல்ஏ ஆனால் கூட அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால தான் அந்த ஒரு சூழல் இன்றைக்கி அதிக அளவில் எழும்புறதுனால தான் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. சரி, நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம், நம்ம எம்எல்ஏக்கள் ஆவோம், ஆனால் ஆட்சியை பிடிக்க முடியாது இல்லையா? ம மந்திரிகளாக ஆக முடியாது. மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் வந்து நம்ம வந்து பல்வேறு விஷயங்கள் நம்ம நிறைய செய்ய வேண்டியிருக்கு. இனி நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிடுமோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் தான் இன்னைக்கு தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் உள்ளிட்டவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் மீண்டும் கட்சி வந்து இணைக்கணும், ஓபிஎஸ் சசிகலாவையும் கட்சியில் இணைக்கணும், நம்ம பாஜக கூட்டணியில் தொடரணும் அப்படின்னு பல்வேறு அழுத்தங்களை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால தான் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக பேசினார். இதை இதனுடைய பின் விளைவாகத்தான் பல முன்னாள் நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளராக மாறுகிறார்களோ. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்கள், அவர் சொல் பேச்சு கேட்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கும் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இப்போ அவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து பார்க்கிற போது நம்ம ஆட்சியை பிடிப்பதற்கு பல்வேறு சிக்கல் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கடுமையான போட்டி இருக்கும். பாஜக வந்து நம்முடைய ஒரே ஒரு மனப்பான்மையில் நம்மளை விடுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவை பாஜக அழைக்கிறது. அந்த அழைப்பை ஏற்று நம்ம இந்த நேரத்திலேயே நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாபெரும் கூட்டணி அமைக்கலாம், மீண்டும் அதிமுக ஆட்சி பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு போர்க்காலமாக, போராட்டமாக கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயம் கேள்விப்பட்டு தனக்கு எதிராக தான் கூட இருக்கக்கூடியவர்களே தனக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்ததுனால தான் இன்னைக்கு அதிமுகவில் ஒரு காரஞ்சாரமான ஒரு விவாதம் அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசல் அதிகமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. பாஜக எப்படியாவது அதிமுக கூட்டணியில அதிமுகவை பாஜக கூட்டணியில கொண்டு வருவதற்கு பல்வேறு முயற்சிகளை பாஜக எடுக்கிறாங்க. அதனுடைய ஒரு பின்னணி தான் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் வச்சு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வத்தை வச்சு எப்படியாவது அதிமுக ஒன்றிணைக்க வச்சு அதிமுகவை பாஜக கூட்டணியில் இணைத்தே ஆக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தமிழகத்தில் ஒரு பெரிய இடத்துல பிடிக்கணும் அப்படிங்கிற பெரிய முனைப்போட தான் ஓபிஎஸ்ஸை டார்கெட் பண்ணி ஓபிஎஸ்ஸை பின்னணியில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு காரம் கோபம். ஓ பன்னீர்செல்வம் பாஜக ஆதரவில், சசிகலா அவர்கள் பாஜக ஆதரவில் செயல்படுறாங்க, இதை நான் சம்மதிக்க முடியாது, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் நான் கட்சியில சேர்க்கவே விரும்பலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நேரங்களில் சுட்டி காட்டி பேசுகிறாரு. ஆனால் இவர் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவிக்காக அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரலனாலும் பரவாயில்ல, அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரலனாலும் பரவாயில்ல, ஆனால் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒத்த கருத்தில் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுல பேச்சுவார்த்தை ஈடுபட மாட்டுகிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சி அதிகாரத்திற்கு ஆட்சி கைப்பற்றாமல் போய்விட்டால் சில எம்எல்ஏக்கள் ஜெயிப்பாங்க, சில பேர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆவாங்க. எம்எல்ஏ ஆகி என்ன பிரயோஜனம்? ஆட்சி பிடிக்கல அப்படின்னா அதிமுகனுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் தற்போது பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் தரப்புல தொடர்புல மறைமுகமாக ரகசிய உறவுகள் ஓ பன்னீர்செல்வம் செய்கிறதான் சரி, ஓ பன்னீர்செல்வம் தலைமை ஏற்று அதிமுக வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு தலைமை பண்பு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமையில தான் இருக்கணும், நம்ம மட்டும் தான் பொதுச் செயலாளர் இருக்கணும், நம்ம மட்டும் தான் பதவி சுகத்தை அனுபவிக்கணுங்கிறது அவர் ஒரு ட்ராக்ல போகிறதுனால நமக்கு எந்த விதமான பலனும் எந்த விதமான நன்மையும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாரு, அட்ஜஸ்ட் பண்ணுவார். ஆனால் பணம் செலவு பண்ண மாட்டேங்கிறாருங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அனைவருக்கும் ஒரு சமமான ஒரு அதிகாரத்தை கொடுக்கறது, எல்லார்கிட்டையும் அரவணைத்து போகிற எல்லா பண்பும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு. அதனால அவர் கட்சியை வழிநடத்தணும், கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிற பண்பு ஒரு தன்மையில ஓ பன்னீர்செல்வம் முன்னெடுக்கிறதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். அப்படிங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவர் செய்கிறது சரி, அவருக்கு நம்ம ஆதரவு மனப்பான்மை கொடுப்போம், கட்சி ஒருங்கிணைக்கிற முயற்சியில் ஈடுபடுறாரு, அதனால் நம்ம வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறதுனால பல மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாகவும் செயல்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த விஷயங்கள் கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அதுக்காகத்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சியில், ஒரு கூட்டத்தில் கடுமையாக கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு காரணம் இதுதான். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ஆட்சி அமைக்கலனாலும் பரவாயில்ல, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு ஒற்றை எண்ணத்தோடு இருப்பதனால தான் இரட்டை தலைமையும் தேவை கிடையாது, நான் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒத்த கருத்தோட எடப்பாடி பழனிசாமி செயல்படுறார். இதற்கு அதிமுகனுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் இதை விரும்பலை. முக்கியமாக அதிமுகனுடைய வேட்பாளராக அதிமுக இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாகட்டும், முன்னாள் அமைச்சர்களாகட்டும், நம்ம எப்போ எம்எல்ஏ ஆகிறது, எப்போ மந்திரிகளாகிறது, எப்போ வந்து ஆட்சி நம்ம கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கிறதுங்கிற மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி மீது எதிர்வினையாற்றக்கூடிய பல்வேறு சூழ்ச்சிகள் எடப்பாடிக்கு எதிராக நடந்து கொண்டே இருக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக ஒன்றிணையாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ், ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக ஒருவேளை செயல்பட்டால் மீண்டும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியை பிடிப்பது மிக மிக பெரிய கடினமான வேலையாக போய்விடும் அப்படிங்கிறது தான் அதிமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சலசலப்பு, ஒரு எதிர்பார்ப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை ஒன்றிணைக்கணுங்கிற முயற்சியில் ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்ணுறது ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆகுதுங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் அதற்காக பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா தொண்டர்களையும். ஏன்னா தொண்டர்கள் நினைத்தால் ஒரே நாளில் எடப்பாடி பழனிசாமியை மாற்ற முடியும். தொண்டர்கள் அனைவரும் ஒருமித்த குரல் கொடுத்தாங்கன்னா அதிமுக ஒன்றிணையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்குது. அதனால தான் அந்த நேரத்தை தான் பொறுத்திருந்து ஓ பன்னீர்செல்வம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிமுக வட்டாரத்திலிருந்து, அதாவது ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டமைக்கக்கூடிய சூழலில் மெகா கூட்டணி அமைக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நம்பி யார் வருவாங்க, யார் கூட்டணி வைக்க வருவாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஒற்றை தலைமையின் கீழ் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகின்ற இந்த பட்சத்தில் அதிமுகவில் கூட்டணி வைப்பதற்கு எந்த கட்சி முன்வர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மெகா கூட்டணி அமையுமா அமையாதா, எடப்பாடி பழனிசாமி நகர்த்துகிற இந்த அரசியல் நகர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலிக்குமா பலிக்காதாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுக்கு ஆதரவாக பாஜக மனநிலையிலிருந்து செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி வைத்தாலும் அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுங்கிறது அது வரவேற்கத்தக்கது தானே, நல்லது தானே அப்படின்னு அதிமுக வட்டாரங்களில் விசாரித்த போது அவர்கள் ஒருமித்த கருத்தாக அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும், அம்மா ஆட்சியை நாம் மீண்டும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு யோகோபித்த வரவேற்பு, ஒரு ஒருமித்த குரல் வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒன்றிணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக கூட்டணியில மீண்டும் அதிமுக வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குதுன்னு அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.